ஓகே, ஹாய் சார் சொன்ன அத்தனை பேருக்கும் ஒரு ஹாய். ஓகே, இந்த கிளாஸஸ் அட்டன் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட சார்ஜஸ் இல்லை, பேமெண்ட் இல்லை, காசு இல்லை, இப்படிலாம் தவிச்சிங்கன்னா இந்த வழி எனக்கும் தெரியும். நிறைய பேர்கிட்ட வரணுன்ற இன்டென்ஷன் இருக்கும். அதே மாதிரி ஒரு வாரம் வந்துட்டு ஒரு அஞ்சு வாரம் வராமல் போகிறதோ இல்லை சும்மா நடுவில் ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போகலாமான்னு நினைக்கிறதெல்லாம் தயவுசெய்து வராதிங்க. ஓகே, அண்ட் இந்த கிளாஸஸ் கொஞ்சம் ஒரு சில பேருக்கு செட்டே ஆகாது. ஏன்னா காலையில் ஆறு மணிக்குன்னும் போது நிறைய சோம்பேறிகள் இருப்பாங்க. நிறைய பேர் தூங்குற ஒரு டைம், அதுவும் ஒரு சண்டே அதுவுமா மார்னிங் சிக்ஸ் ஏஎம்க்கு யாருன்னா கிளாஸ் வைப்பாங்களா? நாங்கள் வைப்போம். ஓகே, ஸோ வாங்க. ஸோ இது வந்து நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறத விட இது ஒரு எக்ஸ்பீரியன்ஷியல் ட்ரைனிங், நீங்களே அனுபவப்படுவீங்க. இந்த ஒரு கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பர் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளலாம். Nine seven nine double one four seven triple one. Okay, nine seven nine double one four seven triple one. ஓகேங்களா? ஸோ இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணுவாங்க. நாளைக்கு நீங்கள் வரலாம். வரும்போது மறக்காமல் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வாங்க. இது காலையில் ஆறு மணிலேருந்து பதினொன்றரை மணி வரையும் நடக்கக்கூடியது. ஸோ ஒரு எட்டு மணிக்கு ஒரு பசி எடுக்கும் இல்லையா, அதனால் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு வரலாம், இல்லை பிஸ்கெட்ஸ் எடுத்துகிட்டு வரலாம், ஏதாவது தேன் மிட்டாய் கமரக்கட்டு கூட எடுத்துகிட்டு வாங்க. ஓகே, ஸோ நம்ம ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். அண்ட் லெவன் தேர்ட்டி வரையும் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். ஒரு டைரி ஒன்று எடுத்துகிட்டு வாங்க. ஸோ எதனா ஒரு நோட்ஸ் நீங்கள் எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா. அதுக்கப்புறம் dress code formals. Okay, so shoes must. Okay, so wishing all the best. கலந்துக்கிற ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க இருபத்தி ரெண்டு பேருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களோட மாற்றத்துக்கு நிச்சயமாக ஒரு கேரண்டி இருக்குது. Okay, so thank you. You won't be the same again. Thank you. Wishing all the best. Thank you. So start பண்ணுறேன். இங்கே ஓசூர்லேருந்து இப்போ தான் கிளம்புறோம். Hopefully by six six thirty Chennai reach ஆகிடுவேன். Okay, thank you.